மூத்த ஊடகவியலாளர்லாம் கிடையாது. அவன் நிறைய பேர் சொல்லிட்டு தர்றான், நம்மளும் நாம ஏதோ உழைச்சிட்டு இது அதுக்குதான் ஒரு ராஜா அண்ணன் வேணுங்கிறது. இல்லைண்ணா, நிறைய பேர் மூத்த பத்திரிகையாளர் மூத்த படிக்கிறாங்கிறான், அவனை நான் கண்டதே கிடையாது. அவன் பேசிட்டு தரான், ஏய் இவன் இருக்காங்க, ஆமா மூத்த பத்திரிக்கைங்கிறான். டேய் என்னை இனிமே சொன்னீங்க உதன்ட்டு கோச்சுக்காங்கம்மா. முக்கியமா அந்த பத்திரிகை அதுக்கு பின்புலமா இருக்கிறவங்க எல்லாருமே மேடையில் இருக்காங்க. ரொம்ப பெருசுகள்லாம் முன்னாடி உட்காந்துருக்காங்க. எங்களுக்கெல்லாம் பாதை போட்ட அண்ணன் திருநாவுக்கரசன் இருக்காங்க. அவங்க பாதையில் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஐயா சண்முகையா வந்திருக்காங்க, எஸ்பி முத்துராமன் அவர் பாருங்க, தம்பி பேசுறதை கேட்டு அப்படி ஆன்னு வாயை பொழுதுன்னு உட்காந்துருக்காங்க. பிறந்ததுலேருந்தே பேசிட்டு இருக்காரு, அவரும் கேட்டுட்டு இருப்பாரு. ஆனா எந்த இதுலையும் பாருங்க, நானும் கவனிப்பேன், அப்படி ரசிப்பாருங்க. உலகத்துல இப்படி ஒரு அண்ணன் எங்கேயாவது கிடைச்சா பாத்தீங்களா? நெசவாங்க. அதுல வேற தம்பி தோன்றக்கூடாதுன்னு சந்தா வேற. நமக்கு கிடையாதுங்க, நமக்கு இல்லை. அதுக்கு ஒரு குடுப்பனை வேணுங்க. 90 வயசுல ஒருத்தர் இப்படி வந்து சந்தாவும் கொடுத்து அதுக்கு ஒரு சிரிச்சு என்னைய பார்க்கல, தம்பியை பார்த்துட்டே வர்றாரு. அதான் எங்க ஜெயரஞ்சன் வந்திருக்காங்க, காசிமுத்தண்ணன் வந்திருக்காங்க, பெரியவங்களாம் வந்திருக்கீங்க. முக்கியமான நக்கீரன் வாசகர் அனைவரையும் வணங்குகிறேன், வாழ்த்துக்கிறேன். இது சூரியனுக்கு எப்பயுமே மென்மைவாதின்னு சொல்லுவோம், ஆனா தைரியசாலி. இந்த நேரம் பத்திரிக்கை ஆரம்பிச்சிருக்காருல்ல, நாங்க அதான் கால் ஆட்டிகிட்டே இருக்கிறோம்னு. ஆனா இந்த நேரம் பார்த்து அன்னைக்கு போன் பண்ணி கேட்டாங்க, அண்ணே பத்திரிக்கையான்னு கேட்டேன். ஆமா பத்திரிக்கை தான். என்ன பத்திரிக்கை? மாத பத்திரிக்கை. முடிவு எடுத்துட்டீங்களா? முடிவு எடுத்தாச்சு. நல்லது. அப்புறம் தான் இப்ப வந்து கேட்டுக்கிட்டேன், தெளிவா இருக்காரு. 2000 சந்தா பிடிச்சாச்சுன்னு, 10,000 தான் எங்க இலக்கு, தனி சுற்று மட்டும் பொழைச்சிக்குவார். உண்மை என்ன, இப்ப ஓடிடி, யூடியூப்பு, அப்புறம் ஃபேஸ்புக்கு, இந்த சனி இங்கே வரிசையா இருக்குல்ல, அதுல தான் உள்ள போயிட்டு இருக்கிற நேரத்துல ஒருத்தர் பத்திரிக்கை ஆரம்பிக்கணும்னா எவ்வளவு தைரியம் வேணும்.
அப்போ இதுதான் திராவிடம் கொடுத்த தைரியம். இந்த அக்கா சொல்லிச்சுல, அந்த திராவிடம் வந்ததுனா, அந்த திராவிடம் இருந்ததுனாலதான் நானே உங்க முன்னாடி நிக்கிறேன். இப்ப நக்கீரன் ஏன்டா நிக்குதுன்னா பின்னாடி பூரா பெருசு 3, பெரியார், அண்ணா, கலைஞர், இந்த 3 இல்லைன்னா நாம கிடையாது. அதில் கம்பீரமா நான் இதான் முதல் முறையா அப்படி ஒரு லோகோவை ஒரு பத்திரிகை வைக்கிறதை பார்க்குறேன். நாங்க ரொம்ப அந்யோன்யம் எங்க தெரியுமா, நாங்க ஒரு எல்லாரும் வந்து ரயில் வாசிம்பாங்க, ரயில் சிநேகமா, நாங்க சிறை சிநேகம். நானும் அண்ணனும் தராசுல இருந்தே பார்த்துட்டாரு. ஆனா சிறையில தான் நமக்கு ரொம்ப சிநேகம் ஜாஸ்தி. அவர் வந்து சிறையில் அவர் கிளம்பும்போது நான் தான் பட்டம் கொடுத்து சொன்னேன், சிறந்த சிறைவாசி எங்க அண்ணனுக்கு. இப்படி ஒரு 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 ஒழுக்கமான சிறைவாசியை நான் அந்த சிறையே பார்த்துருக்காரு வாழ்க்கையில. சார், என்னைய 3ஆம் பிளாக்க ஒரு 1ஆம் பிளாக், 3ஆம் பிளாக்ல என் கூட ஒருத்தர் இருந்தார், ஒரு நல்ல மனுஷன், சாகுல மீதுன்னு. அவர் வந்து நல்ல பெருந்தனக்காரரு. அவர் கூட இருந்தால் நல்ல சோறை வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் பிரியாணி வருது, ஒரு வாடி 2500 ரூபா. அங்கே ஒரு கருப்பணன்னு ஒரு ஒரு பொறுப்பாளர் ஒருத்தர் இருந்தார். சொல்லலாம், அந்த காசு அது எனக்கு 20 ரூபா கொடுக்கறது அவன் சுட்டாங்க, அதுக்காக அந்த ஆளை சொல்லலாம். அவர் வந்து பொறுப்புல இருந்தார். அதாவதுங்க, இங்கேருந்து வெளியூர் கொண்டு போறாங்கல்ல, எங்க அக்கா வந்திருக்காரு, சொல்ல விட்டேன், சோவி அக்கா வீட்டுல இருந்து வந்திருக்காங்க. இங்கேருந்து திருச்சி கொண்டு போறாங்களே, பல நாள் திருச்சி, கோயம்புத்தூர், சேலம்னு கொண்டு போயிட்டே இருப்பாங்க. காலையில 4:30 மணிக்கு 4 மணிக்கு சோறாக்கி ஒரு பொட்டலம் போட்டு கொடுத்துருவாங்க. 10 மணிக்கு தான் கிளப்புவான். ஒலக்கூர்ல போய் பிரிச்சா அது ஒரு பொண நாத்தம் அடிக்கும், அதான் திங்கணும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அல்லுமா தோழர்கள் வந்து அதே ஒலக்கூர்ல இறங்குனாங்க. அவங்க பிரியாணி பிரிச்சாங்க. நம்மெல்லாம் நீங்க பக்கத்து பிளாக்கு தானே, நான் இந்த பிளாக்கு, உங்களுக்கு எப்படி பிரியாணின்னு கேட்டேன். அப்ப உங்களுக்கு படி தரமாட்டாங்களா? படியா என்னென்ன அண்ணே, நமக்கு 20 ரூபா இருக்குண்ணே என்னாரு. 20 ரூபாயா? தரவே இல்லைண்ணே. ஓ, அதையும் சுட்டாங்களா சார்? எனக்கு கொடுக்குற 20 ரூபாயே சுட்டாங்க. அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன் சூப்பரண்டுக்கு, இந்த மாதிரி 20 ரூபா தராங்க எனக்கு தரல அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா ஏன் சார் அங்கே போனீங்க, என்கிட்டயே கேட்டுக்கலாமே அப்படின்னா. இப்படி அந்த சாகுலமீதனுக்கு அந்த பிரியாணி வருது. அதை ஒருத்தர் அதே கற்பனை வர்றாரு, பிரியாணி எடுத்து பிரிக்க போறாரு, வந்துட்டோம்.
டபால்னு அடுத்த நிமிஷம் சூப்பரண்ட் வந்தார். சாகுல் உங்களை ஃபர்ஸ்ட் பிளாக்ல 1ஆம் பிளாக்ல மாத்திட்டோம், பிரியாணி திங்கலைங்க மாத்திட்டாங்க. தூக்கி கொண்டு அண்ணன் சோவி அண்ணன் இடத்துல கொண்டு போய் போட்டாங்க. இப்ப அவர் அந்த பிரியாணி சாப்பிடுவார்னு நினைச்சீங்களா? இல்லை. அவர் சிறந்த சிறைவாசி என்னன்னா, சிறையில கொடுக்குற எதை தவிர வேற எதையும் சாப்பிடுறது. ஆக பிரியாணி வேஸ்டா? நானாவது தின்றுப்பேன். இவ்வளவு நல்லவரா ஒருத்தர் வாழ முடியுமாங்க? இருக்காரே. நீங்க அது எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுவேன். ஆச்சரியம்னா ஆச்சரியம். உங்களுக்கு ஒரு மனுஷன் இவ்வளவு தன்மையா, இவ்வளவு மென்மையா, அதே நேரம் செருப்பால் அடிக்கிற மாதிரி பேச முடியுமா? நான் அப்படி ரசிப்பேன். அப்படியே அப்படியே அவரை பார்க்கும்போது இப்பயும் புத்தகம் மாத இதழ் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு ஒண்ணு அவர் பார்த்து பாவமாக தான் இருந்துச்சு. ஏன்னா கரிஞ்சட்டி தமிழர் இடையில முடியவே இல்லைன்னு நான் கொஞ்ச நாள் அடிச்சு கொடுத்தேன். அப்படியும் முடியலைன்னு விட்டார். மறுபடியும் ஏன் இந்த முயற்சி? ஆனா அந்த முழக்கம் இப்ப தேவையா இருக்கு. அதாவது நாம எல்லாரும் சேர்ந்து அந்த முழக்கத்தை கைதூக்க வேண்டிய ஒரு நேரம். அதுக்கு ஒருத்தர் முன்னெடுக்கிறார் பாருங்க. அதுக்காக தான் சார் நேற்று வரைக்கும், நேற்று எனக்கு வந்து ஒரு 60 தடவை தான் வயிற்று புகாயிடுச்சு. சோடியமும் பொட்டாசியம் குறைஞ்சிருச்சுன்ட்டாங்க. நான் ஏதோ ரூம் விட்டு போயிட்டேன்டா. நேற்று நைட்டு இத்தனைக்கும் விஜயகாந்த் சாவுக்கு போயிட்டேன். ஏதோ ஆஸ்பத்திரியிலேருந்து ஓடிட்டேன். என்னை அனுப்புன டாக்டர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அன்னைக்கு. ஏன்னா அனுப்பிடக்கூடாது. ஏன்னா சோடியம் பொட்டாசியம் குறைஞ்சதுன்னா ஒரு மாதிரி மென்டலாகி வெளியே ஓடிடுவான் நம்ம. நான் மென்டலாகி ஓடிட்டேன்னு அவன் நினச்சிட்டான். நான் என்னன்னா நாளைக்கு அவரை வந்து என்னது தீவிரத்தில் கொண்டு போறாங்கன்னு நைட்டு எனக்கு செய்தி இருந்துச்சு. ஐயா அங்கே போனால் கூட்டம் அதிகமாயிருமே, இங்கேயே உடம்பு சரியில்லாமல் இருக்கு, இங்கேயே பார்த்துருவோன்ட்டு நான் ஒரு போனேன். சண்டையை மாட்டினேன், ஒரு முகக்கவசம் போட்டேன். என் பையன்கிட்ட சொல்லி, அப்பா ஒரு எஸ்பிட்ட சொல்லி கூட்டு போயிடுவாருன்னு சொல்லி போயாச்சு. போயிட்டு வந்தேன், வந்தாச்சு. நான் போனது எதுக்கு தெரியுமா? விஜயகாந்த் இந்த ஜெயலலிதா நாக்கு துத்துனா பாருங்க, அந்த ஒண்ணுக்காகவே போனேன். ஒரு மனுஷன் இதாங்க தைரியம். அவன் முன்னாடி ஒருத்தன் நாக்க துத்துறான்னா கடைசி வரைக்கும் நாக்கோட செத்தாரு, இல்லைன்னா வெட்டியிருப்பாங்க. அதுக்காக போனேன். இன்னைக்கு மத்தியானம் நான் போனதுக்காக டாக்டர் என் மேல வருத்தப்பட்டாங்க. சரி சார் நான் வேணா வீட்டுக்கு போயிடுறேன்னு. ஏன்னா இன்னைக்கு வரணுமே, இங்க வராம இருந்தோம்டா. இப்ப எங்க ராஜானனும் காய்ச்சலோட உட்காந்துருக்காரு. அவர் ஏன் வந்தார் தெரியுமா? அந்த திராவிட முழக்கம்னு வச்சு விளம்பரம்லாம் பண்ணாங்க. ஆனா ராஜாவும் பயந்துட்டாரு, நக்கீரன் கோபாலும் பயந்துட்டாரு, வரல.
அப்படின்றாங்க. இது எதுக்குடா இந்த முழக்கம் எங்கேயுமே கேட்கணுண்டாங்கிறதுக்காக இங்கே இல்லை. அண்ணன் சொன்னார் தமிழ்நாடு முழு இந்தியா பூரா முழங்கணும், அதுக்காக தான் ஓடியார். அங்க முழங்குறதுக்கு அங்க ஒருத்தர் இருக்கார், இங்கிட்டு நம்ம பார்த்துக்கோ. ஆக இந்த திராவிட முழக்கம், ஏன்னா தமிழ்நாட்டை காக்கணும், தமிழ் இனத்தை காக்கணும், திராவிடத்தை காக்கணும், அதுக்கு இந்த முழக்கம் வேணும். அதுக்கு எல்லாருமே நாம அவங்களுக்கு கை கொடுக்கணுங்கிறது தான். அதாவது இந்த நேரம் நாங்களாம் இருக்கோம், முக்கியமா சாட்சியா கொஞ்சம் பேர் இருக்கணும்ல, அதுக்கு தான் இந்த மீசிங் கீசியமா நம்ம வந்து நிக்கிறது. நாங்க சாட்சியா இருக்கோம், கவலையப்படாதீங்க. இப்பயும் பார்த்தேன், 32 பக்கமானது 36, ரைட். ரொம்ப கஷ்டம்னா நம்ம கூட அடிச்சு கொடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா 36 பக்கம் தானே இருக்கு அப்படிங்கிறதையும் அதை பார்த்துக்கிட்டேன். அப்போ குறைக்கிற இருந்தால் சொல்லுங்கன்னாரு. ரொம்ப 30 ரூபா போட்டிருக்காரு, கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கு, காசு விலை கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கு. அப்போ அக்கா சொன்ன மாதிரி இந்த இப்ப தேவையான ஒரு இது இப்ப தேவை திராவிட முழக்கம்ங்கிறது இப்ப நமக்கு தேவை உண்மையிலே. ஏன்னா கண்ட கண்ட வாயில வரப்போகுது, வேற நான் சொல்றேன், இவங்கெல்லாம் ஏதோ ஒரு முழக்கம்ட்டு குப்பையை கொண்டு வந்து கொட்டுறாங்க. நாம சில விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு, சில பதிவுகளை பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு இந்த திராவிட முழக்கம் உண்மையிலேயே வந்து நாம் எல்லாருமே சேர்ந்து கை, அதான் வந்தோன்னு கேட்டேன், சந்தா படிவம் ரெடி ஆயிடுச்சாங்க. அவரு அதை விட 8 அடி 30 அடி தாண்டிட்டாரு. ரெடியாகி வாசல்ல இருக்கு, 2000 பூர்த்தி ஆச்சுன்னாரு. ஆகா, நல்ல விஷயம். ஆக பத்திரிகை இந்த நேரத்துல ரொம்ப கஷ்டம். இந்த நேரத்துல துணிவோட பத்திரிகை ஆரம்பிச்சது திராவிடத்தை நம்பி. அந்த திராவிடத்தை நாமெல்லாம் நம்பி இருக்கோம். அந்த திராவிடம் நீங்க வந்து இந்த முழக்கம் நாம் எல்லோரும் சேர்ந்து அவர்களுக்கு பின்புலமாக இருப்போம் என்கிற உறுதியை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.